கூட இருக்கவில்லை. இயேசு கிறிஸ்து பிறந்தவுடன் முதலில் பார்த்தவர்களாக அங்கிருந்த மேய்ப்பர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். இது லூக்கா இரண்டாவது அதிகாரத்திலே காணப்படுகிறது. ஆனால் ஈசா பிறந்த உடனேயே மரியாம் அவரை தூக்கி கொண்டு போய் உறவினர்களிடம் முதன் முதலாக காட்டியதாக மரியாம் பத்தொன்பதாவது அத்தியாயம் சொல்லுகிறது. இந்த பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பிறந்த உடனேயே பேசினார் என்று எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் குரானை எடுத்து பார்க்கும் பொழுது மரியாமுக்கு ஈசா பிறந்த உடனேயே கொண்டு போய் உறவினர்களிடம் காட்டியதாகவும் அவர்கள் ஏளனமாக பேசியதால் அந்த தொட்டிலில் கிடந்தவாறே ஈசா நான் அல்லாஹுவின் அடியானாக இருக்கிறேன், அவரால் தான் அனுப்பப்பட்டேன் என்று சில விஷயங்களை பேசுவதாக மரியாம் அத்தியாயம் பத்தொன்பது முப்பது முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள வசனங்கள் சொல்லுகின்றன. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய காலத்திலே செய்த முதல் அற்புத அடையாளமாக கானாவூர் கல்யாண வீட்டிலே தண்ணீரை ரசமாக மாற்றினார் என்று யோவான் இரண்டாவது அதிகாரம் சொல்லுகிறது. ஆனால் ஈசா